ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, ரியல் எஸ்டேட் வர வரலாறுலேயே ஒரு அடிச்சுக்க முடியாத ரேட்டில் ஒரு டக்கரான ஒரு வீடு தாங்க. த்ரீ பெட்ரூம் வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். நிறைய வந்து பரி பார்த்துட்டே இருப்பீங்க. ஒரு த்ரீ பெட்ரூம் வீடுனா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஆரம்பிக்குங்க. ஆனால் நம்ம பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸு. ஆடி ஆஃபராக அதுலேருந்து டிஸ்கவுண்ட் பண்ணி ஃபார்ட்டி த்ரீ லேக்ஸுக்கு தரேன்னு சொல்லிட்டு பில்டர் சொல்லியிருக்காரு. இது ஒரு ஈஸ்ட் ஃபேசிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அதை பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு, லேண்டு, அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. பண்ணுறது எல்லாமே டேரக்ட் ஒன்று ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட நீங்கள் கமிஷன் தர தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிட்டு பில்டரை கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த வீடை வாங்கிக்கலாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஒரு எலிவேஷன் தாங்க. என்ன பண்ணலாமோ மேக்ஸிமம் இந்த பட்ஜெட்டில் அதே மாதிரி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான ஒரு டீசெண்டான கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு. மாங்காடம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர்ல அமைஞ்சிருக்குங்க. மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ஸ்டீல் கேட் போட்டு எஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு சின்ன ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. Four four nought four square feet of லேண்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு eight hundred square feet building, forty five lakhs, three bedroom. வாங்க உள்ள போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபேஸ் இபி ஃபுல்லாகவே வந்து ஃபர்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் சூப்பராகவே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு அதுக்கு ஒரு சேஃப்டி கேட் இருக்கு. உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு ஹால் தாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டிவி யூனிட் வச்சுக்கலாம், இந்த சைடில் சோஃபா போட்டுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னர்ல ஆஸ் பர் வாஸ்து கிச்சன் பண்ணியிருக்காங்க. கிச்சனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராகவும் இருக்கு பாருங்க. டைல்ஸும் நல்லா இருக்கு. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே அழகாகவே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது கீழே இருக்க ஒரு பெட்ரூமோட டோரு, நல்ல அழகான ஒரு ப்ரெஸ்ட் டோர் தான். ஸோ உள்ள வந்தீங்கன்னா ஒரு நைன் பை நைன்ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு சூப்பரா இருக்கு. இதுல வந்து ஒரு சேஃப்டி கேட் கொடுத்து ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. செட் பேக்கும் பாருங்க எவ்வளவு அழகாக வந்து செட் பேக்கும் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமா இருக்குங்க. வந்தீங்கன்னா இங்க ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் போட்டு உள்ள டைல்ஸ் இது வந்து சீலிங் வரைக்குமே பண்ணி கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் கிளாசட் போட்டு நல்லா வந்து ஒரு அழகான ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற ரெண்டு பெட்ரூமும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டைல்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல ரெயிலிங்கும் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஃபர்ஸ்ட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்போதுக்கு ஒரு பதிமூணுன்ற சைஸ்ல இருக்கு. ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்கு. வித் வாஷ் பேஷினும் நல்லா அழகாவே கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே ப்ரீமியமாகவும் இருக்குங்க. ஸோ வாங்க போயிட்டு நம்ம தேர்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு தேர்ட் பெட்ரூம். இதோட டோரும் நல்லா அழகான ப்ரெஸ் டோர் தான். உள்ளே வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் ஒரு நைன் பை நைனுக்கு இந்த பெட்ரூம் நல்லா ஒரு பெரிய ஜன்னலோட சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க. அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து மொட்டை மாடிக்கு போகிற வழிங்க. சுற்றி நல்லா வீடுங்கள்லாம் இருக்க பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. ஸோ பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க. ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டியை விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அடித்து உடச்சி கொடுக்குற ஒரு ரேட்டுங்க. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸு ஆடி ஆஃபராக டூ லேக்ஸ் டிஸ்கவுண்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. த்ரீ பெட்ரூம் ஃபார்ட்டி ஃபைவ் லேக்ஸில் சென்னையில் எங்கேயுமே கிடையாது. ஓப்பன் சேலஞ்ச் தரேன், உடனே வந்து புக் பண்ணிங்க. Thank you, tata.